அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நீயத்து வைத்தாலே நமது பெரிய தேவைகளையும் கபூலாக்கி தரக்கூடிய ஒரு அழகான சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூறாவினுடைய சிறப்பு நம்மள பலருக்கும் தெரியறதில்லை. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இன்றிலிருந்து இந்த பதிவை கேட்டதிலிருந்து உங்களோட பெரிய தேவைகள் கபூலாகணும் அப்படின்னு நீங்கள் இந்த சூறாவை நீங்கள் நிய்யத்து வைங்க. நீங்கள் நிய்யத்து வச்சிங்கன்னாலே போதுமானது. அஞ்சு நாள் நீங்கள் நியத்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டு மூன்று நாட்கள்லேயே பலன் நிச்சயமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த சூறாவை அரபி ஓத தெரியாதவங்க தமிழில் ஓதுறதுக்காக இன்ஷா அல்லாஹ் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன், எல்லாருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இப்போ இந்த சூறாவை எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். முதல்ல இந்த சூறாவை எந்த தேவைக்காகெல்லாம் நம்ம ஓதலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது உங்களுக்கு ஒரு பெரிய தொகை தேவைப்படுது. அந்த தொகையை யாருக்கிட்டையாவது நீங்கள் கேட்டிருக்கீங்க, அவங்க உங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா. இப்போது நீங்கள் இன்டர்வியூ போயிருக்கீங்க, அங்கேருந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா, இன்னும் திருமண பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு, அது நல்ல முறையில் ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னா, இன்னும் குழந்தை பாக்கியத்துக்காக நாங்கள் காத்துட்ருக்கோம், வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா அதில் ஒரு நல்ல பதில் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சூறா உங்களுக்கு பலன் தரும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணிட்டு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க, ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு நல்ல செய்திக்காக காத்துட்ருக்கீங்க, மற்றவங்களுடைய உதவிக்காகவோ அல்லது ஏதாவது உங்களுடைய தேவைகள் கபூலாகணும் அப்படிங்கிறதுக்காகவோ நீங்கள் எதுக்காக வெயிட் பண்ணாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை நீங்கள் நியத்து வைங்க, அதில் உங்களுக்கு நல்ல செய்தி தான் கிடைக்கும். இன்னும் இந்த சூறாவை பெரிய தேவைகளுக்காக நீங்கள் நியத்து வைங்க, கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உங்களுடைய பெரிய தேவைகளையும் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். ஆனால் அதற்கு முன்னாடி நம்ம ஒரு நிபந்தனையை கடைபிடிக்கணும். முதல்ல இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா ஐவேளை தொழுகையை கலா இல்லாமல் நிறைவு செய்யணும். முதல் கண்டிஷன் இதுதான். இந்த தொழுகையை யார் நிறைவு செய்கிறீங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா இன்ஷா அல்லாஹ் விரைவாக பதில் தருவான். ஏன்னா கடமையான அமல்களை விட்டுட்டு நம்ம இது போல் நஃபிலான அமல்களை செய்யும்போது கண்டிப்பாக இது வந்து மக்ரூஹாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லாஹ்வினுடைய வெறுப்பை சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறும். அதனால் முதல்ல நீங்கள் ஐவேளை தொழுகையை நீங்கள் கலா இல்லாமல் நிறைவு செய்யுங்க. அதற்கு பிறகுதான் நம்ம இது போல் அமல்கள், திக்ருகள், சூறாக்களை நம்ம ஓதுறோம் அப்படின்னா அதற்கான பலன் நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதனால் முதல்ல ஐவேளை தொழுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அஞ்சு நாள் நீங்கள் நியத்து வைங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த சூறாவை ஓதணும். இப்போ அந்த சூறா என்ன, அதை எத்தனை முறை ஓதணும், அதற்கான பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்பாக நான் இப்போ சொல்ல போகிற இந்த அமலுக்கான பலன் என்ன, அதாவது இதை ஓதி ஒரு மனிதருக்கு நடந்த உண்மை சம்பவம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு நபர் வந்து ஒரு ஆலிம் கிட்ட வர்றாங்க.
இப்படி எனக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இப்படி ஒரு பெரிய தேவை இருக்குது, எனக்கு அது கபூலாகணும், எனக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு. அப்போது அந்த ஆலிம் இந்த இரண்டு அல்லாஹினுடைய பெயரை சொல்லி நீங்கள் அல்லாஹ்கிட்ட இதை கொண்டு கேளுங்க, அல்லாஹ் தருவான் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அவர் திரும்பவும் வர்றாரு, எனக்கு இன்னும் கபூலாகலை அப்படின்னு சொல்கிறாரு. திரும்பவும் அந்த ஆலிம் இதையே ஓதுங்கன்னு சொல்லிடுறாங்க. இதே போல் மூணாவது முறை, நாலாவது முறை வந்தாச்சு. திரும்பவும் ஐந்தாவது முறையாக அந்த ஆலிம் சொன்னாங்களாம், இந்த இரண்டு பெயர்களை நீங்கள் இந்த சூறாவை ஏழு முறை ஓதிட்டு எழுபது முறை ஓதுங்க அப்படின்னு சொல்லி. அந்த நபர் போன ஒரு மணி நேரத்தில் திரும்பி வந்தாங்களாம். அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் எப்படிப்பட்ட அமலை நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியலை, நான் இதை ஓதினேன், ஒரு மணி நேரத்தில் அல்லாஹ் என்னுடைய துவாவை கபூலாக்கிட்டான். நான் ரொம்ப நாளாக என்னென்னவோ அமல் செஞ்சு பார்த்தேன், ஆனால் அல்லாஹ் எனக்கு பதில் கொடுக்கல, இந்த அமல்ல அல்லாஹ் எனக்கு வெற்றியை கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி அல்ஹம்துலில்லான்னு சொன்னாங்களாம். அந்த அளவு இது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு திக்ரு, ஆலிம்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அமல். இப்போது அந்த சூரா என்ன, அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அது என்ன சூரா அப்படின்னா அதுதான் சூரத்துல் ஜில்சால். இது நம்மள பலருக்கும் பரிச்சயமானது, இன்னும் சிலருக்கு தெரியாது. தொழுகையில் சிலர் ஓதுவாங்க, கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னு ஓத தெரியாதவங்க இதை மிஸ் பண்ணிடுவாங்க. இந்த சூறாவுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது. இந்த சூறாவை நான் எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த சூறாவினுடைய தர்ஜுமா என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு முறை படிச்சுக்கலாம். பூமி பெரும் அதிர்ச்சியாக அதிர்ச்சி அடையும் போது, இன்னும் பூமி தன் சுமைகளை வெளிப்படுத்தும் போது, அதற்கு என்ன நேர்ந்தது என்று மனிதன் கேட்கும்போது அந்நாளில் அது தன் செய்திகளை அறிவிக்கும். அவ்வாறு அறிவிக்குமாறு உம்முடைய இறைவன் அதற்கு வஹி மூலம் அறிவித்ததனால் அந்நாளில் மக்கள் தங்கள் வினைகள் காண்பிக்கப்படும் பொருட்டு பல பிரிவினர்களாக பிரிந்து வருவார்கள். எனவே எவர் ஓர் அணுவளவு நன்மை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனை அவர் கண்டு கொள்வார். அன்றியும் எவன் ஓர் அணுவளவு தீமை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனையும் அவன் கண்டுகொள்வான். எப்படிப்பட்ட ஒரு சிறந்த தர்ஜுமா பாருங்க. அதனால நம்ம என்ன அமல் செஞ்சாலுமே அதற்கான பலன் நிச்சயமாக நம்ம அல்லாஹ்விடத்திலிருந்து எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இந்த சூறாவை நம்ம எத்தனை முறை ஓதணும், எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். முதல்ல இந்த சூறாவை நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நம்ம ஏழு முறை ஓதணும். அதாவது ஐவேளை தொழுகையில் ஒரு தொழுகையில் கூட நீங்கள் இதை விட்டுறக்கூடாது. ஒவ்வொரு தொழுகை முடிஞ்ச உடனேவும் நீங்கள் இந்த சூறாவை ஏழு முறை ஓதணும். ஏழு முறை தான், இது வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயம் கிடையாது, எல்லோருமே ஓதிடலாம். இன்னும் அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் போட்டு ஃபஸ்ட் கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நீங்கள் ஓதுங்க. இந்த சூறாவை நீங்கள் ஏழு முறை நீங்கள் முடித்த உடனே அடுத்தது அல்லாஹ்வினுடைய சிறந்த இரண்டு திருநாமங்கள் இருக்குது, அதை நீங்கள் எழுபது முறை நீங்கள் ஓதி முடிக்கணும். இப்படியே தொடர்ந்து நீங்கள் அஞ்சு நாள் ஒரு நேர தொழுகை கூட கலா இல்லாமல் நிறைவு செய்து இதை அஞ்சு நாள் நீங்கள் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அஞ்சு நாள் முடியறதுக்குள்ளேயுமே உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்துவான். நீங்கள் கேட்குறதுவா உங்களுக்கு கபூலாகி இருக்கும். இன்னும் நீங்களே மற்றவங்க கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க, இந்த அமல் செய்யுங்க கண்டிப்பாக அல்லாஹ் தருவான், எனக்கு கொடுத்தான் அப்படின்னு. இப்போது அந்த அல்லாஹ்வினுடைய திருநாமம் என்ன அப்படின்னா யா ஹாதியு யா ரஹீமு. யா ஹாதியு அப்படின்னா நேர்வழி காட்டக்கூடியவன், நேர்வழி பெறச் செய்பவன். யா ரஹீம் அப்படின்னா இரக்கமானவன். இந்த இரண்டு திருநாமங்களையும் சேர்த்து நீங்கள் எழுபது முறை ஓதிக்கணும். அதாவது நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஏழு முறை தான் சூறாவை ஓதுறோம். இந்த இரண்டு திக்கரையும் சேர்த்து நம்ம எழுபது முறை ஓதுறோம். இப்படியே தொடர்ந்து நம்ம அஞ்சு நாள் நம்ம நிய்யத்து வச்சு அஞ்சு நாள் முழுக்க ஓதி முடிக்கிறோம். நீங்கள் ஃபஜர்லேருந்து தொடங்கினீங்கன்னா அடுத்த அஞ்சு நாளைக்கும் நீங்கள் ஃபஜர் வரைக்கும் ஓதி நீங்கள் முடிச்சுக்கணும். இது போல் உங்கள் எல்லோருக்குமே புரியக்கூடிய வகையில் தான் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட பெரிய தேவைகள் கபூல் ஆகணும் அப்படின்னு நீங்கள் இந்த பதிவை கேட்ட உடனேவே நீங்கள் அஞ்சு நாள் நான் இதை ஓதுறேன்னு நியத்து வைங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரு இரண்டு நாள்லையே உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். நீங்கள் நிறைய கடனில் இருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் நியத்து வைங்க, அல்லாஹ் அதை லேசாக்கி தருவான். நோயில் இருந்தால் இதை நியத்து வைங்க, அல்லாஹ் அந்த நோயை லேசாக்குவான். உங்களுடைய மன துயரங்கள் எல்லாமே நீங்கிரணும், நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் நியத்து வச்சு பாருங்கள். அல்லது நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கணும், நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கணும், அல்லது நீங்கள் நேசிக்கக்கூடிய நபருடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கணும், கணவன் மனைவிக்கு இடையில அன்பு அதிகரிக்கணும், பிரச்சனை நீங்கணும், இது போல் உங்களுக்கு முக்கியமான தேவை ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நியத்து வைங்க. இன்னும் உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்கிறாங்க, அவங்க தேடி வந்து பேசணும் அப்படின்னு கூட நீங்கள் நியத்து வச்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு சூறாவினுடைய ரஹமத் கொண்டு அல்லாஹ் அவங்கள உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பான். இன்னும் இது போல் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா தேவைகளையுமே உங்களுக்கு கபூலாக்கி தருவான். எல்லா விஷயத்துலையுமே அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு சூறாவை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.